Hi, praise the Lord. இன்னைக்கு நம்ம இனிப்பு உளுந்து கஞ்சி பண்ண போறோம். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், கருப்பு உளுந்து அந்த களி போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம இனிப்புல செய்ய போறோம், நாட்டு சர்க்கரை வச்சு. இது வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிடலாம், பெண் பிள்ளைங்க அவங்களுக்கு நம்ம ரொம்ப நல்லது. வாரத்துல ஒரு நாள் காலையில பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதுலயே நம்ம பால் கஞ்சியும் பண்ணுவோம், பூண்டு உளுந்து பச்சரிசி போட்டு. இது வந்து இனிப்பு. இது என்ன இன்கிரீடியன்ஸ்ன்னு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து கருப்பு உளுந்து இவ்வளவு எடுத்திருக்கேன் நான் ஒரு கப்புக்கு. அளவெல்லாம் இதுல வந்து இவ்வளவுதான் போடணும் அப்படிலாம் கிடையாது. உளுந்து மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. பாதாம் உங்களுக்கு தேவையானது, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் ஒரு பத்து பாதாம் பதினஞ்சு பாதாம் வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு முந்திரி, ஏலக்காய் வாசனைக்கு. இது வந்து பச்சரிசி கொஞ்சம் எடுத்திருக்கேன் நான். இப்ப வந்து நம்ம கருப்பு உளுந்தை வறுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உளுந்து போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சரிசியை வந்து முதல்ல போடாதீங்க, ஏன்னா பொரி மாதிரி ஆயிரும். உளுந்தை ஃபர்ஸ்ட் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க, பொன்னிறமா வறுத்துக்கோங்க, கருகக்கூடாது. இதெல்லாம் லைட்டா வறுத்தா போதும், ஏலக்காய் முந்திரி அதெல்லாம். பச்சரிசியை வந்து அரிசி பொரி ஆடுற அளவுக்கு வறுக்காதீங்க, அதுக்கு முந்தின ஸ்டேஜ்ல எடுத்துருங்க. ஏன்னா அது ஒரு மாதிரி ஸ்டே டேஸ்ட் கொடுத்துரும். நல்லா வறுத்துக்கோங்க இதை. அப்படியே அந்த உளுந்து அவ்வளோ வாசனையா இருக்கும். இது வந்து வீக்லி வந்து நான் கவுனி அரிசி கஞ்சி போட்டிருக்கேன். இது ஒரு நாள் கோதுமை கஞ்சி, ஒரு நாள் கம்பங்கூழ், ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா ஹெல்த்தியா இருப்பாங்க. ஆஃபீஸ் போறவங்களுக்கு ஈஸியான ஒண்ணும் கூட. இது என்னடா ஸ்வீட்டா இருக்கே, எப்படி சாப்பிட்றதுன்னு நினைக்காதீங்க. ஸ்வீட் நம்ம அரை இதுதான் போட போறோம், அரை சக்கரை தான். ஊர்ல எல்லாம் கருப்பட்டி போட்டு வைப்பாங்க இதுல, அது நல்லா இருக்கும். அந்த ஊர் சைட் சாப்பாடெல்லாம் மிஸ் பண்றோம் நம்ம இப்போ. பாட்டி தாத்தா செஞ்சு கொடுத்தது, பாட்டி வீட்டுல சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் இப்ப நான் பழசா எடுத்துட்டு பிள்ளைங்களுக்கு நான் பழக்கி வைக்கிறேன். இப்போ இங்க பாருங்க, நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வறுபட்டுடுச்சு, நல்லா உளுந்து வாசம் வந்துடுச்சு. இதுவே நல்லா பொடி ஆயிரும். நம்ம வீட்டு மிக்சிலே அரைச்சிக்கலாம். இது போய் மிஷின்ல அரைக்கணும் இல்லை களிக்கின்றது கூட நான் இப்படிதான் அரைப்பேன், மிஷின்ல அரைக்க மாட்டேன். இப்ப நான் இது பண்றது முழுசா செய்ய மாட்டேன். இது ரெண்டு த்ரீ டைம்ஸ் நம்ம செஞ்சுக்கலாம், வீட்டுல இருக்கிற மெம்பர்ஸ் பொறுத்து. அவ்வளவுதான். இங்க பாருங்க, நான் இப்ப இது கொட்டிடுவேன் தட்டுல. பாருங்க, தெரியுதுங்களா? அவ்வளவுதான், கொட்டுறேன். அது ஆறட்டும், அதை எடுத்துப்போம். அவ்வளவுதான். இது அப்படியே வருங்க. இது சும்மா கொஞ்சம் வறுத்தா போதும், மாவாகணும், அவ்வளவுதான் நம்மளுக்கு. அதோட சேர்ந்து நான் இதுலயே ஒரு நாள் உங்களுக்கு நிறைய பூண்டு பால் ஊற்றி உளுந்து போட்டு அந்த கஞ்சி செஞ்சு தரேன். உப்பு போடணும், அது உப்பு துவையல் அதுக்கு, அதுதான் காம்பினேஷன். அவ்வளவுதான், லைட்டா வறுத்தா போதும். பாதாம், முந்திரி, ஏலக்காய்.
ஏலக்காய் வந்து ஒரு வாசனைக்கு தான், இதை ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், பொடி ஆகணும். உடனே பொடி மிக்சியில போட்டோம்னா பொடி ஆகணும், அதுக்கு தான். அவ்வளோதான், சூட்லேயே அது வறுந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில பொடி பண்ண போறேன். நல்லா சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறினோம்னா மிக்சியில போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பொடி ஆயிரும். இந்த ஜார்ல போடலாம், இல்லைன்னா நம்மளுக்கு அந்த குட்டி ஜார் வருது பாத்தீங்களா, இவ்வளோண்டு கண்ணாடி பிளாஸ்டிக்ல வருது இந்த ஜாரு, அந்த மாதிரி இதுல கூட போட்டா நல்லா பொடியாயிருது. அதுலலாம் போட்டா இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. ஆஹ் புல்லட் மிக்சி மாதிரி இருக்கு. அது இப்போ எனக்கு பிரஸ்டீஜ்லயே ஒன்று கொடுத்துருக்காங்க சின்னதா. ஸோ நான் அதுலதான் கரம் மசாலா எல்லாமே அரைக்கிறேன். இப்போ இதை நல்லா எடுத்துட்டு நம்ம வந்து இதை எப்படி கஞ்சி காய்ச்சறதுன்னு நான் சொல்றேன். இதுல நம்ம பாலெல்லாம் ஊத்த வேண்டாம். பாதி தெரியுதா? அங்க பாருங்க, நல்லா ஆயிடுச்சு பாருங்க, அப்படியே சூப்பரா. அவ்வளவுதான். இதை ஒரு பாட்டில போட்டு வச்சுக்கலாம். இன்னைக்கே நான் இவ்வளவும் செய்ய மாட்டேன். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இதை போடாதீங்க தூளை, ஏன்னா கட்டி தட்டிடும். நல்லா பச்சை தண்ணியில வச்சு இதை ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் சிம்ல மெதுவா வச்சு கலக்குங்க. அப்ப வந்து உங்களுக்கு எந்த கட்டி தட்டாது, ஈஸியா குக் ஆகி நீங்க சீக்கிரமா எடுத்துருவீங்க. இது வந்து பச்சை தண்ணி தான். இது ஸ்டவ் அப்பவே ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்ப நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போடுறேன் இதுல. மீதியை நான் பாட்டிலில் போட்டு வச்சுப்பேன் என்னைக்காவது காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. இப்போ பாருங்க, இப்படி கலந்துருங்க. ஏன்னா ஈஸியா ஒண்ணுமே உங்களுக்கு அந்த கட்டிலாம் அப்படி இருக்காது, சின்ன சின்னதா அப்படியே சேராது. இப்போ நம்ம வந்து இப்படி பண்ணிட்டோம்னா இப்போ குக் பண்ணும்போது என்ன ஆகும்னா நல்லா காஞ்சிரும். அப்படின்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம கிண்டிட்டு இருக்கணும். கொஞ்ச நேரத்துல ஆயிரும், ஆல்ரெடி வறுத்துட்டோம்ல நம்ம தான். அவ்வளவுதான். இங்க பாருங்க, நல்லா தண்ணியா வேணும் கொஞ்சம் குடிக்கிற மாதிரின்னா அப்படி பண்ணிக்கோங்க. இல்ல கொஞ்சம் நல்லா திக்கா வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா நம்ம ஊர் சைட்லாம் இது என்ன பண்ணுவாங்கன்னா உளுந்த வேக போடுவாங்க, போட்டு கருப்பட்டி போட்டு எல்லாம் பண்ணுவாங்க, பூண்டு போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ வந்து இது இது இருந்தா ஈஸியா காலைல லஞ்ச் பண்ணலாம், பாதாம் முந்திரி எல்லாம் போடுறமேட்டு நான் வறுத்து அரைச்சிட்டேன். இதுல வந்து சும்மா அந்த இனிப்பு சேரணும் இல்லையா, அதுக்கு ஒரே ஒரு கல், ஒரு பிஞ்ச் உப்பு. இது நம்ம அரைக்கும் போதே கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு பத்த வைக்கிறேன்.
கிண்டிக்கிட்டே இருக்கணும். நார்மல் பால் வந்து இதுல சேர்க்கணும்னா சேர்க்கலாம், ஆனா இப்ப நம்ம சே எனக்கு தெரிஞ்சு சேர்க்க வேண்டாம். ஏன்னா இது வந்து என்னன்னா நம்ம பாதாம் போட்டிருக்கோம், முந்திரி போட்டிருக்கோம், அதுல இருந்து அந்த பாலே இருக்கும். தேங்காய் பூ போடுவோம் கடைசியில அந்த உளுந்தங்கஞ்சிக்கு இறக்கும் போது இனிப்புக்கு இனிப்புக்கும் போடுவோம், அந்த சாதாரண கஞ்சிக்கு கூட போடுவோம். இந்த மாதிரி ஒரு காஞ்ச தண்ணியே இல்லாத ஒரு பாட்டில போட்டு வச்சுட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம அப்படியே வெளியில வச்சா கூட அது பாட்டுக்கு இருக்கும். நான் நல்லா தொடச்சிட்டு தான் போட்டிருக்கேன். இது ஒரு வீக்குக்கு இல்லைன்னா ஒரு மந்த்துக்கு உண்டானது, இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு உண்டானது. அரைச்சி இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் இப்ப கம்மியா தான் அரைச்சிருக்கேன், நீங்க வேணா ஃபுல்லா அரைச்சி இப்படி வச்சு தேவையோ பசிச்சிச்சுன்னா கூட உடனே நீங்க கஞ்சி காய்ச்சி குடிச்சுக்கலாம். முந்திரி பருப்பும் பாதாமும் போடுறீங்கனால அது திக்னஸ் கொடுக்கும். அதனால தூள் வந்து ஜாஸ்தி போட்டீங்கன்னா தண்ணி நல்லா ட்ரிபிள் மடங்கு வைங்க. இல்லை தூள் கம்மியா போட்டீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அப்ப நேரம் டக்குன்னு திக்காயிரும், குடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். இப்ப நான் கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டேன் இதுல. நம்ம கொஞ்சம், ஏன்னா நம்ம குடிக்கணும் தானே இது. குட்டி பசங்களுக்கு வேணா நம்ம அப்படியே கஞ்சி மாதிரி காய்ச்சி செர்லாக் ஊட்டுற மாதிரி ஸ்பூன் போட்டு குட்டி பிள்ளைங்களுக்கு, ஐ மீன் ஒரு வயசுக்கு மேல அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம ஊட்டி விட்டுறலாம். இப்ப நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுடலாம். நல்லா இருக்கும் வாயில தட்டுப்படும் போது அது. நான் இந்த டைம்லயே நாட்டு சர்க்கரை போடுறேன். இது எவ்வளவு இனிப்பு வேணுமா போட்டுக்கோங்க. நாங்க அரை அரை இதுதான் போடுப்பேன், நாலு ஸ்பூன் தான் நான் போடுறேன், போதும். கலரே மாறிடுச்சு பாருங்க அழகா நாட்டு சர்க்கரை போட்ட உடனே. சூப்பரா இருக்கும் குடிக்கிறதுக்கு. அவ்வளவுதான். இன்னைக்கு கொஞ்சம் கொதிச்சிட்ட உடனே நம்ம அப்படியே இறக்கிற வேண்டியதுதான். இது வந்து உங்களுக்கு எப்படி திக்னஸ்ல வேணுமோ அந்த பதத்துல இறக்கிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வறுத்ததுனால நல்லா குக் ஆயிருக்கும். இப்படி பாருங்க, நல்லா நம்ம குடிக்கலாம். சாயந்தரம் காஃபிக்கு பதிலாக காலையில பிரேக்ஃபாஸ்ட் சூப்பரா இருக்கும்பா. ரெண்டு கப்பு குடிச்சிட்டு ஆஃபீஸ்க்கோ இல்லை காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கோ கொடுத்துருங்க, நல்லா எனர்ஜி கிடைக்கும் ஒரு ஹோல் டேக்கு. இது நான் அடிக்கடி என் பிள்ளைங்களுக்கு செய்வேன். நான் இன்னைக்கு அதை வீடியோவாக காமிச்சிருக்கேன். இப்போ சூப்பரான கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். யாராவது ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு பிக் அனுப்புங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thank you.